தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் சுயத்திற்கு மரித்தல். கிறிஸ்துவனோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இங்கே நமக்கு ஒரு சம்பவம் கொடுத்திருக்கிறாங்க. இது கலிபோர்னியா அப்படின்ற மாநகரத்தில் நடந்த ஒரு சம்பவம். அங்கே ஸ்மித் அப்படின்ற ஓய்வு பெற்ற எழுபத்தி ரெண்டு வயது நிரம்பிய ஒரு முதியவர் வாழ்ந்தார். அவர் அதுக்கு முன்னாடி ரிசல்ட் சைட் அப்படின்ற இடத்துல பணியாற்றி கொண்டிருந்தார். அதில் ஓய்வு பெற்று தற்போது வீட்டில் இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியே போகும்போது விபத்தினால் இறந்து போகிறார். ஆனால் யாருமே என்ன பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவரை கண்டு கொள்ளவே இல்லை. அவரை பற்றி சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது அவர் ஒரு குழந்தை நட்சத்திரம் அப்படின்றது தெரிந்து அதற்கப்புறம் அவரை பற்றி நிறைய பிரபலமாக பேசக்கூடிய வார்த்தைகளாக பார்க்கிறோம். இதற்கு பிற்பாடு அவரை குறித்து சொல்லும்போது அவர் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, அதாவது வாலிப பிரயாணத்துல அவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டார் என்று சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிற்பாடு அவர் ஒரு முடிவுக்கு வராங்க, போதகராக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி போதகர் படிப்பையும் படித்துவிட்டு அதுக்கப்புறம் ஆறு சபைகளை அவர் கண்காணித்தார். அதற்கு பிற்பாடு தாய்லாந்தில் தன்னுடைய குடும்பத்தோடு கூட பதினான்கு வருடங்கள் அவர் பணியாற்றிவிட்டு மீண்டுமாக அவர் அமெரிக்காவுக்கு என்ன பண்றாங்க, வந்து திரும்பவும் ஒரு ஏழு சபைகளை பார்த்து ஊழியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே ஸ்மித்தினுடைய ஒரு வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் நினைச்சிருந்தா, அதாவது இந்த அவருக்கென்று ஒரு நடிகர் சங்கங்களை வச்சிருக்கலாம், திரும்பவும் போய் படத்துல நடிச்சு என்ன பண்ணலாம், ஒரு வாய்ப்பினை பெற்று பெரிய ஸ்டாரா மாறி இருந்திருக்க முடியும். ஆனா அவர் திரும்பவும் எங்க போகலை அப்படின்னு சொன்னா தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு போகலை அப்படின்றத இங்க நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதே தான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் நம்ம கவனிக்கும் போது இங்கேயும் அதே விஷயம்தான். நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பழைய வாழ்க்கை ஒரு வேளை மோசமானதாக இருக்கலாம், தவறான பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கலாம், தவறான செயல்முறைகளை எல்லாம் செய்து கொண்டு அநேகருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களாக கூட நம்ம இருந்திருக்கலாம். ஆனா கிறிஸ்துவனிடம் வந்த பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறுபட்ட பிறகு மீண்டுமாக நாம் அதை தொடரக்கூடாது, அதுக்கு தொடர வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை தான் கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். பவுல் இப்படியாக வேதாகமத்தில் சொல்றாங்க, கிறிஸ்துவின் கூட நான் அறையப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் தாழ்த்தப்படுகிறவன், அதாவது நம்மளை நாம் தாழ்த்தும் போது நாம் உயர்த்தப்படுகிறோம், நம்மளை உயர்த்தப்படும் போது நம்ம என்ன பண்ண போறோம், தாழ்ந்து போகிறோம் என்பதை குறித்து இங்கே பவுல் அப்படியாக சொல்கிறார்.
முந்தைய வாழ்க்கையில நம்மளுடைய கடந்த காலங்கள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் தற்போது இருக்கின்ற கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்ற வாழ்க்கையை நம்ம சரியாக வாழும்போது அது ஆசீர்வாதமாக அமையும் அப்படின்றத பவுல் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். பவுல் இப்படியாக வேதாகமத்தில் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, கிறிஸ்துவுக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்படி என்று சொன்னால் நம்மளுடைய சுயத்திற்கு மரிப்பது அவசியமாக இருக்கிறது. அங்க ஸ்மித்து தன்னுடைய வாழ்க்கையில பழைய வாழ்க்கைக்கு போகாம தன்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பிடித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை பயணித்தது போல இன்று இருக்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் அவ்விதமாகவே செயல்பட வேண்டும் என்று கிறிஸ்துவும் ஆசிக்கிறார், விரும்புகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பழைய பாவங்களையோ நம்முடைய பழைய மோசமான சம்பவங்களையோ இயேசு கிறிஸ்து கிளறுவது கிடையாது. மாறாக அதை முற்றிலுமாக கழுவி நம்மளை சுத்திகரித்து நம்ம இடத்துல இருக்கிற எல்லா பாவங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்கிறது. அப்படி என்று சொன்னா நீங்க யோசித்து பாருங்க, என் வாழ்க்கையில என்கிட்ட மோசமான குணங்கள் இருக்கிறதா, என்னென்ன குணங்கள்லாம் மோசமா இருக்கு, நான் எப்படி இருக்கிறேன், எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து நம்மளுடைய சுயத்தை தாழ்த்தி அவரிடத்துல ஒப்பு கொடுத்து அதுல மீண்டு வருவதற்கான பலத்தை கேட்போம். தேவன் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான பலத்தை கொடுப்பார். ஆமென்.